ஓ மகா கணபதியே போற்றி. நம்ம எல்லோரும் எப்பவுமே ஒரு நல்ல செயலை செய்யறதுக்கு முன்னாடி, தொடங்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கி தான் தொடங்குறோம். அப்பதான் அந்த செயல் நல்லபடியாக முடியும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு காரணம் என்ன, எப்படி அது நமக்கு கிடைச்சது அப்படின்ற பாடல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடல் மிகச்சிறந்த பாடல், திருமூலர் கொடுத்த பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற 8வது பாடல். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. இந்த பாடல்ல முதல் ரெண்டு வரியையும் அடுத்த ரெண்டு வரியும் சேர்த்து சேர்த்து பார்த்தோம்னா நமக்கு அந்த விளக்கு ரொம்ப அழகா புரியும். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, வல்வினை நாம் செய்கின்ற தீய செயல்களால் நாம் சேர்த்து கொண்ட வினைகளுக்கு பெயர் வல்வினை, கொடிய வினை, தீய வினை. அதனால நம்மளோட செய்யற செயல்கள்ல தினந்தோறும் அப்பப்ப சில துன்பங்கள் வரும், தடைகள் வரும், நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் அதுதான் காரணம். அந்த வல்வினைகள், தீய வினைகள் கணபதியை வணங்கும் பொழுது, அவரை தொழும் பொழுது, அவரை நினைக்கும் பொழுது கலங்கும், நொறுங்கும், நம்மை விட்டு விலகி ஓடி போய்விடும். அந்த தீய வினைகள் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்மளோட ஆத்மா சுத்தமாயிடுது. இந்த யமன் காலன் இருக்கானே, காலன் வரும் பொழுது நம்ம ஆத்மாவை அவன் பிடிச்சுன்னு போக முடியாது. ஏன்னா இந்த ஆத்மா சுத்தமாயிடுச்சு. இது கடவுள்களை போக வேண்டிய ஆத்மா, யமன் கிட்ட போக வேண்டிய ஆத்மா இல்லை. ஆகவே யமன் அதாவது காலன் கைதொழும், கணபதி என்றிட காலனும் கைதொழும். அவன் வந்து நம்மளை வணங்கிட்டு தான் போவான். கணபதி என்கிற கருமம் ஆதலால் ஒவ்வொரு முறையும் நம்ம ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுது கணபதியை வணங்கி வணங்கி ஆரம்பிக்கும் பொழுது அந்த செயல், அந்த கருமம் நல்லபடியாக முடியும். அப்படி அந்த செயல் நல்லபடியாக முடிவதனால் நமக்கு கவலைகள் கிடையாது. கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நமக்கு நிம்மதி தான், சந்தோஷம் தான். அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு இல்லையா? ஆகவே சென்ற சில பதிவுகள்ல, விநாயகருடைய பதிவுகள்ல கலங்கும் வல்வினைக்குரிய உதாரணங்களை விநாயக புராணத்திலிருந்து நம்ம பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த பதிவுல கணபதி என்ற கருமம் ஆதலால், அதாவது கணபதியை வணங்கி நம்ம செய்யற செயல்கள் நல்லபடியாக முடியும், அதற்குரிய உதாரணங்களை விநாயகர் புராணத்திலிருந்தே நம்ம பார்க்கலாம். முக்கியமா தேவர்கள், நம்ம மாதிரி மனுஷங்களை விட்டுருங்க, தேவர்களும் கடவுளர்களுமே விநாயகரை வணங்கி தான் அங்க தொழில் செய்யறாங்க. அப்பதான் அவங்களுக்கெல்லாம் வெற்றி கொள்ள முடியுது. ஒரு நல்ல உதாரணமா கடவுள்களிலேயே உயர்ந்தவர்கள் மும்மூர்த்திகள், முப்பெரும் தொழில்களை செய்யறாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல். அவங்களே விநாயகரை வணங்கித்தான் அவங்க அவங்க தொழிலை நல்லபடியா செய்யறாங்க. விநாயகர் புராணத்துல குறிப்பிடப்பட்டது என்னன்னா, ஆதி காலத்துல உலகம் உருவான சமயத்துல பரபிரம்மமாகிய விநாயகர் பெருமான் பிரம்மன், விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரையும் தன்னுடைய பெருத்த வயிறுக்குள்ள அனுப்பிச்சு அங்க அந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிற இயக்கத்தை காண்பித்து வெளிக்கொணர்ந்து அவங்க கிட்ட இதே போல நீங்க படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலை செய்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றார். அதன் பிறகு பிரம்மா படைக்கும் தொழில் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் இதெல்லாம் மறந்துட்டு படைக்கிறது நம்ம தானே, நானே படைக்கின்றேன் அந்த அகங்காரத்துக்குள்ள போயிட்டார். ஆகவே அவரால் சரிவர இந்த படைப்பு தொழில் செய்ய முடியவில்லை. எல்லாவற்றிலும் சில குறைபாடுகள். அவர் என்ன பண்றாரு, விஷ்ணு பகவானை போய் கேட்கிறார், ஏன் இந்த பிரச்சனை வருது? விஷ்ணு யோஜனை பண்ணிட்டு நீ விநாயகரை வணங்கிட்டு படை, எல்லாம் சரியா வரும்னு சொன்னார். பிரம்மா விநாயகர் பெருமானை வணங்கி தவம் செய்து அவருடைய அருளை பெற்று பின்னர் படைக்கும் தொழிலை ஆரம்பிக்கிறார். எல்லாம் சரியா செய்கிறார். ஆக பிரம்மா விநாயகர் பெருமானை வணங்கிய பின்னரே அவருடைய தொழிலை அவரால் சரிவர செய்ய முடிகின்றது. அடுத்தபடியா விஷ்ணு பகவான் அவர் பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல துயில் கொண்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க சமயத்துல ஒரு காலத்துல 2 காதுகள்ல இருந்து மது கைடபன்ற 2 அசுரர்கள் உருவானாங்க. அவங்க தவம்லாம் செய்து நல்ல சக்தி பெற்று எல்லோரையும் அடக்கி வச்சுட்டு இருக்காங்க. அந்த துன்புறுத்தல்ல தாங்க முடியாம தேவர்களும் தேவேந்திரன், பிரம்மா உள்பட எல்லோரும் வந்து விஷ்ணுவை பார்த்து முறையிடுறாங்க. விஷ்ணுவும் போருக்கு போறார். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அந்த போர் நடக்குது. விஷ்ணுவால வெற்றி கொள்ள முடியவில்லை. அவர் என்ன பண்றாரு, சிவபெருமானிட்ட போய் கேட்கிறார், என்ன பிரச்சனை, ஏன் என்னால வெற்றி கொள்ள முடியவில்லை அப்படின்னு கேட்கிறார். சிவன் நீங்க விநாயகரை வணங்க வேண்டும் சொல்லியிருக்கார். விஷ்ணுவும் விநாயகர் பெருமானை வணங்கி அதன் பின்னர் இந்த மது கைடவர்களை வெற்றி கொள்கிறார். ஆக காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானும் விநாயகனை வணங்கிய பின்னரே அவருடைய தொழிலை அவரால் வெற்றி கொள்ள முடிகின்றது. அடுத்து சிவன் மூன்று புறங்கள், இந்த மூன்று அசுரர்கள் இருந்தாங்க இல்லையா, முப்புறத்தை எரித்தார் சிவபெருமான். அது எரிப்பதற்கு போகும் பொழுது ஆரம்பத்திலேயே அவருடைய தேரோட அச்சு முறிஞ்சு போயிடுச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கு என்ன காரணம்? சிவபெருமான் சிந்தித்து பார்த்துட்டு எல்லோரையும் விநாயகரை வணங்க சொல்றார். தானும் விநாயகனை வணங்கினார். அதன் பின்னர் அவரால் வெற்றி கொள்ள முடிந்தது. ஆகவே மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் அவங்களே பிள்ளையாரப்பனை வணங்கிய பின்னரே அவருடைய தொழிலில் அவர்களால் நல்ல முறையில் செய்ய முடிகின்றது. அவங்களுக்கு வந்த பிரச்சனைகள் நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள். நம்ம மாதிரி சாதாரண மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள்லாம் கிடையாது. ஆனால் நிறைய பிரச்சனைகள் உண்டு அவங்கவுங்க வாழ்க்கையில். ஆக நாமும் விநாயகரை வணங்கிய பின்னரே நம் தொழிலை செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் அந்த மும்மூர்த்திகள் வெற்றி கொண்ட மாதிரி சாதாரண மக்களாகிய நாமும் அவருடைய பக்தர்கள் நம்மளாலும் வெற்றி கொள்ள முடியும். விநாயகர் நமக்கு கூடவே இருந்து அருள்பாலிப்பார். இதை கொண்டுதான் நம்ம எல்லோரும் விநாயகரை வணங்கிய பின்னரே தொழிலை ஆரம்பிக்கின்றோம். அதில் வெற்றி தான் நமக்கு கிடைக்கும். ஆகவே நாமும் விநாயகரை வணங்கி தொழிலை தொடங்குவோம். Ganapati என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. ஓ மகா கணபதியே போற்றி. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓ மகா கணபதியே போற்றி போற்றி போற்றி.